ரெண்டாயிரத்தி ஒன்னில் வெளிவந்த பாண்டவர் பூமி படத்தில் நடித்து இருந்தவர் ஷமிதா. இந்த படத்தில் இடம்பெற்ற தோலா தோலா பாடல் மிகப்பெரிய ஹிட்டானது. அந்த படத்திற்கு பிறகு பெரிய அளவில் பட வாய்ப்புகள் கிடைக்காததால் ஷமிதா சின்ன திரையில் நடிக்க தொடங்கினார். சிவசக்தி, வசந்தம், பிள்ளை நிலா உள்ளிட்ட பல தொடர்களில் நடித்த அவர் சீரியல் நடிகர் ஸ்ரீகுமாரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர் விஜய் டிவியின் பொன்னி என்ற சீரியலில் நடித்து வந்த நிலையில் கடந்த வருடம் அதிலிருந்து விலகிவிட்டார். ஸ்ரீகுமார் தற்போது சன் டிவியில் வானத்தை போல சீரியலில் ஹீரோவாக நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஷமிதா அவரது கணவர் ஸ்ரீகுமாரை டைவர்ஸ் செய்துவிட்டார் என முன்பு தகவல் பரவியது. ஆனால் அது உண்மை இல்லை என இருவருமே விளக்கம் கொடுத்து இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.